Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில் வந்து மாங்காய் ஊறுகாய் எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாத அளவுக்கு நம்ம எப்படி சேர்த்துன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு புளிப்பான மாங்காயை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு காட்டன் கிளாத்தால தொடச்சிட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸுகளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்க, எடுத்துட்டு நான் வெயில்ல வந்து நல்லா வந்து காய வச்சு வச்சிருக்கேன். இது வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு நல்லா வந்து காஞ்சி வரட்டும். அதுக்கு பிறகு எப்படி வந்து இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வெயில்ல வச்சு காய வச்சு நம்ம செய்யும் போது அந்த ஈரப்பதெல்லாம் வந்து அப்சர்வ் ஆயிட்டு நல்லா கெட்டு போகாம அதிக நாட்களுக்கு அப்படியே இருக்கும் ஊறுகாய். அதனால தான் இந்த மாதிரி நம்ம வெயில வச்சு காய வச்சு எடுத்துக்கிறோம்.
பாருங்க, மாங்காய் வந்து ஒரு டூ டேஸ்க்கு வெயில நல்லா காய போட்டு இந்த அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற மாங்காய்க்கு இது வந்து கரெக்டா இருக்கும். அதிகமா வந்து வெந்தயம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கசப்பு வந்துடும். அதனால இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து விடுங்க. நல்லா வந்து பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு சவுண்ட் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வந்து கடுகு வெடிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்திருக்கேன். கடலை எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஆயில் நல்லா சூடுபடுத்திக்கிங்க. இப்போ வந்து நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்தா தான் நல்லா இருக்கும். இப்ப சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு முழுமையா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் நீக்காம ஒன்னும் பாதியமா இடிச்சு வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்க சிம்மிலே வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ராவா வந்து சேர்த்துக்கும் போதுதான் மாங்காய் ஊறுகாய் வந்து அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாம இருக்கும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்ச பொடியை வந்து முழுமையா அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்க மாங்காயை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு முறை செய்து பாருங்க. அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாம அப்படியே இருக்கும். ஏன்னா வந்து இந்த மாங்காயில இருக்கிற அந்த தண்ணி பதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம ட்ரையா வந்து செய்யும் போது சீக்கிரம் அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாம இருக்கும். எல்லாமே வந்து நம்ம நல்லா வந்து ஒன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நீங்க செய்து நல்லா ஆறுன பிறகு ஒரு கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் வந்து கெட்டு போகாத அளவுக்கு அப்படியே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.